எமக்கு எல்லோருக்குமே தெரியும், இது நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று. அது எந்த மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. இதை நிறுத்துகின்ற நடவடிக்கைகள் எடுக்கின்ற போது அதற்கு எதிராக வேறு விதமான ராஜதந்திர விளையாட்டுக்கள், ராஜதந்திர அழுத்தங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதை வெகு கூடிய சீக்கிரத்தில் நிறுத்தி தருகின்றோம். முன்னைய அரசாங்கங்கள் போன்று எல்லாத்துக்கும் ஐயா சாமி போடுகின்ற அரசாங்கம் இல்லை நாங்களுடைய அரசு. நான் கேட்பது இந்திய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்பது வேறு எதுவும் இல்லை. நாங்கள் எங்களுடைய கடல் எல்லையை மீற வேண்டாம். நீங்கள் பக்கத்தில் இருக்கின்ற கேரள கடல் பரப்புக்கு செல்ல மாட்டேங்கிறீங்க, ஆந்திர கடல் பரப்புக்கு செல்வதில்லை, அங்கே குஜராத்தில் இருக்கின்றவர்கள் பாகிஸ்தானுக்கு செல்வதில்லை. இப்போ எங்களுடைய கடல் நாங்கள் என்ன இழிச்சவாயர்களா? முன்னரை விட படகுகள் வருவது குறைந்திருக்கின்றது. ஒரு பக்கம் வந்த படகுகள் கைது செய்வது அதிகரித்திருக்கின்றது. அதுதான் இன்றைக்கு இந்தியா தமிழ்நாட்டுக்கு இருக்கின்ற பெரிய பிரச்சனையும் கூட. திகதி எனக்கு சொல்ல முடியாது. நினைக்கின்றேன் நாளை அல்ல 25ஆம் திகதி என்று நினைக்கின்றேன். இந்திய தூதுவரோடு ஒரு பேச்சுவார்த்தை நடாத்துவதற்கு நாங்கள் கேட்டிருக்கின்றார்கள், அவர்கள் எங்களோடு பேச வேண்டும் என்று. அதன் பொழுது நாங்கள் இந்த விடயத்தை சொல்லுவோம். சொல்லி தேவைப்படுகின்ற பொழுது இந்திய தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடு மத்திய அரசாங்கத்தோடும் பேச வேண்டுமென்றால் அதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம்.